வணக்கம் நண்பர்களே, மாடி தோட்டத்தில் இப்பொழுது அஸ்வினி பூச்சியை எப்படி கட்டுப்படுத்துவது என்பதை பார்ப்போம். இந்த வீடியோ எடுப்பதற்காக அதிகமான அஸ்வினி பூச்சிகள் பிடிப்பதற்காக விட்டுவிட்டேன். இது மஞ்சள் அஸ்வினி பாவக்காய் கொடியை எவ்வாறு நாசப்படுத்தியிருக்கிறது என்பதை பாருங்கள். இது சாறு உறிஞ்சும் பூச்சி. அதனால் இலையில் இருக்கக்கூடிய சாறுகளை உறிஞ்சி அது உயிர் வாழும். பூக்களில் அதிகமாக இது பரவக்கூடியது. இது மகசூலை குறைத்துவிடும். அதை தவிர்ப்பதற்கு நாம் நல்ல குவாலிட்டியான வேப்பெண்ணெய் சிறிது எடுத்துக்கொள்ள வேண்டும். இது 2 லிட்டர் can. 2 litre கேனுக்கு நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு விட்டுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு காதி சோப்போ இல்லை ஷாம்பு கொஞ்சம் அந்த எண்ணெய் கரையாத அளவுக்கு கொஞ்சம் ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு இது நல்லா தண்ணியை ஃபில் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஸ்ப்ரேயர் வேணும். ஸ்ப்ரேயர் மூலிமா தான் இது பண்ணணும். கைகளில் தெளித்து விடலாம். நீங்கள் ஸ்ப்ரேயரில் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். இது நல்லா தண்ணி வச்சுட்டு நல்லா ரெண்டையுமே நல்லா ஃபுல்லுமே ஷேக் பண்ணிடுங்க. நல்லா கலந்துட்டு நல்லா வேகமாக ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இந்த அளவுக்கு செடிகள் முழுவதும் அந்த பூச்சிகள் முழுவதும் மேலே படும்படி இது ஃபுல்லுமே செடியவே ஃபுல்லாக நம்ம குளிப்பாட்டி விட்டுறணும். இது போல் 2 நாட்கள் நம்ம தொடர்ந்து 2-3 நாட்கள் நம்ம செஞ்சோம்னா அஸ்வினி பூச்சிகள் எல்லாமே கருகி செத்துரும். நீங்கள் இந்த பூச்சி வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா பூச்சியே எந்த பூச்சியுமே வராது நமக்கு. இது அடுத்த நாள் எடுத்த வீடியோ. இங்கே பாருங்கள், பூச்சிகளெல்லாம் எந்த அளவுக்கு கருகி இருக்கிறது அப்படின்னு பாருங்கள். அஸ்வினி பூச்சியோட உடம்பு ரொம்ப மென்மையாக இருக்கிறதுனால பெரும்பாலும் தண்ணிகள் பீச்சி அடித்தாவே நீங்கள் அஸ்வினி பூச்சியை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஆனால் தினமும் நீங்கள் செடியை கவனிப்பதன் மூலியமாகவே நம்ம பூச்சிகளை கட்டுப்படுத்த முடியும். இந்த கொடிகள்லையும் காய்கறி இந்த தட்டக்காய் காயிலையெல்லாம் பார்த்திங்கன்னா அஸ்வினி பூச்சியெல்லாம் கருகி இருக்கிறது உங்களால் பார்க்க முடியும். இந்த இலைகள் எல்லாம் பாருங்கள், கீழே விழுந்து கிடக்குது, கருகி கிடக்குது. Thank you நண்பர்களே, thank you.